பாருங்கள், இன்றைக்கி வந்து இந்த எருவே இறைக்கிறேங்க. இது வந்து லாரியில் ஏற்றிட்டு வந்து எருவு, தேங்காய் நார் எருவு. லாரியிலே கொண்டு வந்து அங்கங்கே அங்கங்கே ஒட்ட ஒட்டையாக இறக்கிட்டாங்க. நாங்களாம் தான் மூணே லைனில் முடிச்சிருப்போங்க. மஞ்சளுக்கு மஞ்சள் போடுறாரு பாருங்க. தாத்தா பாருங்க, பலாசனையாக அரைக்கிறாரு பாருங்க. கோழி எருவு, பொட்டு எருவு மூணு மூணு பேர் சேர்ந்து சேர்ந்து அரைக்கிறோங்க.
வாங்கிட்டானா ஒரு ஒன்றரை கிலோ வர சொல்லலான்னு ஃபோன் பண்ணா வாங்கிட்டு வாங்கிற காசு
காலையிலேயே எங்கள் ஊரில் மழை தூறல் போட்டுச்சு. அப்பயுமே அரைச்சிட்டு இருக்கிறேங்க. அப்படியே இப்பயே ஓட்டி விட்ற மாதிரி சாதாரண தூறல் தான் காலையிலேயே. பாருங்க, ஒட்டை பிடிச்சி பிடிச்சி விரைச்சிட்டே இருக்கிறேங்க. மஞ்சளுக்கு இது மஞ்சளுக்கு வந்து எங்கள் சைடு எல்லாமே இந்த டைம் கோழி எருவு தான் ஓட்டிக்கிறாங்க. கோழி எருவு, பொட்டு எருவு தான். பலாசனையாக அரைக்கிறார். இது வந்து தே தேங்காய் நார் அப்படியே கோழி விட்டு அப்படியே இருந்துச்சுன்னா அப்படியே மக்கின மாதிரி ஆயிரும், மண் மாதிரி. எருவு சூப்பராக வரைக்கும். பொட்டு எருவு, கடல பொட்டு எருவு, தேங்காய் எருவுன்னு வாங்க, தேங்காய் நார் எருவுன்னு. இப்போ வந்து நாங்கள் வந்து தேங்காய் நார் எருவு அரைக்கிறோங்க. காலையிலே லைட்டாக மழை தூரிச்சு, அப்பயுமே அரைச்சிட்டு இருக்கிறோங்க. இறச்சி இப்பயே ஓட்டுற மாதிரி. அங்கேருந்து அப்படியே ஒட்டையை பிடிச்சி பிடிச்சி அரைச்சி வந்துட்டே இருக்கிறோங்க. நானும் கொத்துக்காரு ரெண்டு மூணு பேர் ஒரு ஒட்டை. இது வந்து லாரியில் வந்து இறங்கின எருவு. அதனால் அங்கங்கே சின்ன சின்ன ஒட்டையாக கொட்டிட்டாங்க. இதே டிராக்டர் தான் அங்கங்கே அங்கங்கே பெரிய பெரிய ஒட்டையாக கொட்டிருப்பாங்க.
ஆவாடிட்டா தை மாதம் கிளம்பி கிளம்பிட்டே இருக்கும். தை மாதம் வரைக்கும் ஆடு எடுத்து இருக்க சொல்லிடுவாங்களா? தை மாதம் வரைக்கும் அவங்கள ஆடு எடுத்து இருக்க சொல்லிடுவாங்க. அது யாரு கேட்குறாங்க மச்சான் எல்லாத்தையும் தான். அது சொல்லியா இல்லை தை மாதம் வரைக்கும் இருந்து இருந்து பார்த்துக்கலான்றியா? இல்லை, வீட்டில் வந்து செனாட்டுக்குள்ள போய் வாங்குவாங்களா? அவங்க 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 நல்லா ஆடுனா எப்படி கேட்பாங்கிற? செனையும் கூடாத ஆடு கறியில் இருக்கணும், ஆடு இள ஆடை கேட்பாங்க.
பாருங்கள், பாதி வயலுக்கு மேலே முடிச்சிட்டுங்க. இன்னும் ஒரு பாதி வயல் தான் இருக்குது. எங்களுக்கு வந்து ஆளுக்கு வந்து ஆறு விட்டா ஏழு விட்டா இருக்குது. அங்கேருந்தே வந்துட்டு இருக்கிறாங்க பாருங்கள். வெளிச்சம் தெரில, மோடமாக இருக்குது. காலையிலே மழை தூரிச்சு மழை வர மாதிரி இருக்குது. சாயங்காலம் மழை வந்தாலும் வரும். தினமும் இப்போ மழை தான் பெய்யுது.
சொல்லாங்க நான் வந்து
காலையிலே தூறல் போட்டதுனால கொஞ்சம் லேட்டாக லேட் இறைக்கிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. இல்லைன்னா இந்நேரத்துக்கு பக்கமாக முடிச்சிருப்போங்க. பாருங்க எவ்வளோ அழகாக இறைக்கிறாங்க பாருங்க. அப்படியே சொலட்டி இறைக்கணும், அப்போ தான் பரவலாக ஒரே இடத்துல கொட்டாத அப்படியே பலாசனையாக அரையும். இல்லைன்னா மொத்தமாக கொட்டுற மாதிரி ஆயிரும்.
காயிராஜாங்க
பாருங்க, இன்னும் இவ்வளோ தான் இருக்குது. பாதி வேலுக்கு மேலே இறச்சிட்டுங்க. பாருங்க, ஒரே வருஷத்தில் அப்படியே பலாசனையாக விழுந்துருது. பாருங்க, மொத்த வயலுமே எருவு இறச்சி முடிச்சாச்சு. சின்னதாக ரெண்டு விட்டு இருக்குது, அவ்வளோதான். விவசாயத்தை நேசிக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
அவன் ஷூட்டிங்காக இருப்பான். பே பே பே.
இப்போ ஒரு ஆடு விழுந்துட்டு கற்று கத்துன்னு கத்துது.
ஏ ஒரு வேலை சொல்கிறேன், எங்கள் குரூப்பில் வந்து ஒரு ஓமிங்கிறான், அப்படியே விளம்பரம் விட்றான்.
இந்த ஓமையனும் ஹைட்டா இருக்க மாட்டான்னு சொல்லு.
ஆ ஹைட் ஆக மாட்டான், ஆளும் ஆளும் வாயும் பேச மாட்டான்னு சொல்லுடா.
பாருங்க, அதான் மொத்த எருவையுமே இறச்சி முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டுங்க. பாருங்க, பார்க்குறதுக்கே எவ்வளோ அழகாக பாருங்க. எல்லாம் மழை காலம், சாயந்தரம் ஆனால் மழை வந்துடும், அதுக்குள்ளார ஓட்டி விட்டுறணும். அப்போ தான் அந்த எருவு வந்து குழிமேடுக்கு வந்து அந்த எருவு வந்து தள்ளிட்டு போக தண்ணி அதிகமாக வந்துச்சுன்னா எல்லா இடத்துலையுமே அப்படியே எருவு ஊறிடும் மண்ணுக்குள்ளாரியே. இல்லைன்னா ரொம்ப கஷ்டமாக போயிடும். அப்புறமேட்டு ஒரே பக்கம் எருவோட சத்து வந்து எருவோட வீரியம் வந்து ஒரே பக்கம் கிடைக்க ஆரம்பிக்கும். அப்போ வந்து ம எருவு இல்லாததால மஞ்சள் வந்து வீரியமாக வராது.